சந்தியா ஐபிஎஸ்னு என் பேர் மாறும்னு நினைச்சேன். இப்போ சந்தியா குடும்ப தலைவின்னு மாறப்போகுது.
ஏன் மயிலு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா
உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? மருதாணி எடுத்துட்டு வர சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு? உன்னால இதை கூட செய்ய முடியாதா?
இப்ப எதுக்குமா இதெல்லாம்? தூங்க போகும்போது வச்சுக்கிட்டா பத்தாதா? இல்லன்னா கையை இப்படியே வச்சுட்டு தெரியணும். எப்படி வேலை செய்யறது?
இது என்ன பேப்பரு? லவ் லெட்டரா?
எனக்கெல்லாம் யாருமா லவ் லெட்டர் கொடுக்குறா? கீழே கடந்துச்சு.
கண்ட கண்ட பேப்பர் எல்லாம் எதுக்கு கையில வச்சு சுத்திட்டு இருக்க? குடி என்கிட்ட. நீ போய் மருதாணி எடுத்துட்டு வா போ.
ம் சரிம்மா.
எதையாவது கையில வச்சுட்டு சுத்திட்டு இருக்கா. ச்சே.
என்ன சந்தியா, சிக்கன் உப்பு கறி சூப்பரா செய்வ போல. ராதாக்கா சொன்னாங்க.
உப்பு கறியா? அப்படின்னா என்னக்கா?
அக்காவா? என்ன நீ சும்மா சும்மா என்ன அக்கா அக்கான்னு கூப்பிடுற? எனக்கும் உன் வயசு தான் இருக்கும், இல்லனா உன்னை விட வயசு கம்மியா இருக்கும். என்ன நீ அர்ச்சனானே கூப்பிடு.
ம். அண்ணி எங்க போனீங்க? ஆளையே காணோம்.
இங்கதான் சந்தியா உங்க அண்ணன் கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
அதான் ரெண்டு பேரும் அமெரிக்கா போப் போறீங்களாமே, அங்க போய் ஒருத்தர் ஒருத்தர் ஆசை தீர பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதானே. உங்களை அங்க யாரு கேட்க போறா? மாமியாரு நாத்துனாருன்னு இப்படி பிக்கல் புடுங்கல்லாம் இல்லாம புருஷன் கூட ஜாலியா அமெரிக்கால இருக்கலாம். நமக்கு இந்த தென்காசி எல்லைய தாண்ட கூடாதுன்னு தலையில எழுதிருக்கு. என்னத்த பண்ணி தொலைக்கிறது? சரி சந்தியா, நீ நல்லா ரெஸ்ட் எடு, நான் கிளம்புறேன். ம்.
சந்தியா, இவங்க கிட்ட கொஞ்சம் உஷாராவே இருந்துக்க. பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ஆழம் பாக்குற மாதிரியே இருக்கு.
செல்வி கொஞ்ச நேரம் வெளியே இருக்கியா?
அண்ணி.
நான் சந்தியா கிட்ட தனியா பேசணும்.
ஆ ஓகே அண்ணி, வரேன் சந்தியா.
ம்.
என்னை மன்னிச்சிடு சந்தியா. உன்னை இந்த கல்யாணத்தை பண்ணிக்க வேண்டான்னு சொன்ன ஏன் வாயாலேயே இப்ப பண்ணிக்கன்னு சொல்ல போறேன். ஒண்ணு, நீ ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படி இருந்தா நான் உன் அண்ணனையே எதிர்த்து உனக்காக நிப்பேன். நீயும் ஒத்துக்க மாட்டேங்கிற. உங்க அண்ணன் ஒரேடியா மிரட்டுற லெவலுக்கு போறாரு. இந்த சூழ்நிலையில நான் ஒருத்தை மட்டும் கிடந்து அடிச்சுக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தோணுது. பாதி ஆத்த நீந்தி வந்தாச்சு. வேண்டான்னு திரும்பி போனாலும் அதே அளவுக்கு தூரத்தை திரும்பவும் நீந்தணும். அதுக்கு பேசாம போற பக்கமே நீந்தினா என்ன ஆகுதுன்னு பாத்துடலாம். ஆனா ஒண்ணு சந்தியா, உன்னோட நல்ல மனசுக்கு பொறுமையான குணத்துக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும். கொஞ்சம் லேட் ஆகலாம், ஆனா கண்டிப்பா நல்லது நடக்கும்.
என்ன அண்ணி அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல சந்தியா, உனக்கு ஒண்ணு வாங்கி வச்சிருந்தேன், அது கொடுக்கலாம் தான் வந்தேன். ம்,
அண்ணி, இப்ப எதுக்கு அண்ணி இதெல்லாம்?
அப்படிலாம் சொல்லக்கூடாது, இந்தா போட்டுக்கோ.
உனக்கு வரப்போற மருமக எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும்னு ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருப்பியே, சரிதானே நான் சொன்னது?
அப்புறம் இல்லாமையா? அதெல்லாம் பெரிய லிஸ்டே வச்சிருக்கேன்.
கல்யாணமாகி போற எந்த பொண்ணும் புருஷன் வீட்டுல முதல்ல பழக வேண்டிய விஷயம் விட்டு கொடுக்கறது. உனக்கும் அதுதான் சந்தியா. நீ அந்த வீட்டுக்கு புது பொண்ணு, எல்லாமே புதுசா இருக்கும். லைட்டுக்கு எந்த சுவிட்ச் போடணும் என்னன்னு கூட உனக்கு தெரியாது. கிச்சன்ல எந்த பொருள் எந்த டப்பால இருக்குன்னு கூட தெரியாது. கேபிள் டிவில விஜய் டிவி எந்த நம்பர், விஜய் மியூசிக் எந்த நம்பர்னு கூட தெரியாது. ஆனா புகுந்த வீட்டுல இருக்கிற மாமியார், நாத்தனார் அத்தனை பேரும் உனக்கு என்ன தெரியும் தெரியலன்னு செக் பண்றதுல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. உனக்கு தெரியாதுன்னா அதை குத்தி காட்ட தயங்கவே மாட்டாங்க. ஆனா நீ அதை மனசுல ஏத்திக்கவே கூடாது, அதுக்கு பதில் சொல்லவும் கூடாது. கண்டுக்காம விட்டு கொடுத்து போகணும். கொஞ்சம் கொஞ்சமா பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாமே சரியாயிடும்.
நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும்? தப்பு பண்ணா தப்புன்னு சொல்லத்தான் செய்வேன். ஆ, என் மருமக ஒரு தப்பு செஞ்சா இது தப்புமா, இப்படி செய்யக்கூடாது, இதத்தான் செய்யணும்னு சொல்லி தரது ஒரு மாமியாரோட கடமை தானே?
ஆமா ஆமா.
ஆ, வர்றவளுக்கு அது கசக்குதுங்கிறதுக்காக நாம வாயை மூடிக்கிட்டு இருக்க முடியுமா? ம்,
ம்.
என் மாமியாரு என்ன என்னெல்லாம் பண்ணாங்கன்னு தெரியுமா?
<laughs>
எல்லாரும் அதை தாங்கிட்டு தான் வரோம்.
ஆமா.
இந்த காலத்து பொண்ணுங்க எல்லாரும் செல்போனை நோண்டிக்கிட்டு புருஷன் கூட போட்டோ எடுத்துக்கிட்டே தெரியணும்னு நினைக்கிறாளுங்க. அதெல்லாம் இந்த சிவகாமி கிட்ட நடக்காது.
ரெண்டாவது விஷயம், புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். உன் புருஷன், மாமியார், புருஷனோட தம்பி, புருஷனோட தங்கச்சின்னு ஒரு கூட்டு குடும்பத்துல நீ வாழ போற. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. எல்லாரையுமே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு. அவங்க உன்கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு யோசிச்சு அதுக்கேத்த மாதிரி நடந்துக்க. அப்படின்னா என்ன அவங்க புரிஞ்சுக்கலாமேன்னு கேட்காத, அதுவும் நடக்கும். ஆனா கொஞ்சம் காலம் ஆகும். ஆனா அது வரைக்கும் நீதான் இது எல்லாமே செய்யணும். நான் எதையுமே புடுங்கிக்கிட்டு போக வரல, என் புருஷனை மயக்கி தனி கொடுத்துன்னு போக விரும்பலன்னு எல்லாருக்குமே புரிய வை. அவங்க பயம்லாம் நீ குடும்பத்தை உடைச்சிருவியோன்னு தான் இருக்கும். என் நோக்கம் அது இல்லைங்கிறத உணர்த்தி காட்டிட்டாலே முக்காவாசி பிரச்சனை இருக்காது.
வரப்போற மருமகளுக்கு மனசுல ஆயிரம் கணக்கு இருக்கும். அதையெல்லாம் பார்த்தா குடும்பத்தை ஓட்ட முடியுமா? ம்ஹும். நாம ஆரம்பத்திலேயே இறுக்கி பிடிக்கலனா அப்புறம் எல்லாம் நம்ம கைவிட்டு போயிடும் கமலா. ஆ சரிதானுங்க.
ஆ.
அப்புறம் வர்றவ எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் அவளை நம்ம குடும்பத்துக்கு ஏத்த ஆளா நாம தான் மாத்திக்கணும். ம், இல்லன்னு வச்சுக்க, நாம ஒரு பக்கம் போவோம், அவ ஒரு பக்கம் இழுத்துட்டு போயிடுவா. அப்புறம் நம்ம குடும்பமே விளங்காது.
ம்.
ஆ
ம்.
புகுந்த வீட்ல ஆரம்பத்துல எல்லாரும் உன்ன ஒரு மாதிரியா தான் பாப்பாங்க. அதெல்லாம் கண்டுக்காத. போக போக எல்லாருமே உன்னை பாராட்டுற மாதிரி நீதான் நடந்துக்கணும்.
கமலா, மருமகளை மட்டும் பாராட்டிடவே கூடாது. எனக்கு கல்யாணம் ஆன இந்த முப்பது வருஷத்துல நான் கத்துக்கிட்டது இதத்தான். அதுவும் நாலு பேருக்கு முன்னாடி வச்சு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டா போதும், அப்படியே தலையில ஏறி உட்காருவாளுக. ஆ கமலா, மாமியார பார்த்தா பயமும் மரியாதையும் மனசுல இருக்கணும். அந்த மாதிரி நாம நடந்துக்கணும்.
ஆ சரி சரி.
புரியுதுல்ல?
ஆ புரியுது புரியுது.
ஆ
தப்பு உன்னோடதா இருந்தாலும் சரி, அவங்களோடதா இருந்தாலும் சரி, மன்னிப்பு நீ கேளு. அதனால நீ ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்ட. ம்?
செய்யற தப்பையெல்லாம் மன்னிச்சு விடுறதுக்கு நான் ஒன்னும் புத்தர் இல்ல.
ம்.
தப்புன்னா தப்பு, சரின்னா சரி, அதுதான் ஏன் பாலிசி.
அந்த வீட்ல நீ ஒரு தவிர்க்க முடியாத ஆளா மாறணும். எந்த முக்கியமான முடிவை எடுக்கும் போதும் நம்ம சந்தியா கருத்தையும் கேட்டுருவோன்னு எல்லாருமே நினைக்கிற அளவுக்கு நீ நடந்துக்கணும்.
அப்படி எல்லாத்துக்கும் அவகிட்ட கருத்து கேட்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? மொத அடி எடுத்து வைக்கும் போதே கோபுரத்துக்கு ஆசைப்பட்டா எப்படி? அடிபட்டு அடிபட்டு தானே மேல ஏற முடியும். ம், முடிவெடுக்கிறதையெல்லாம் நான் பாத்துக்குவேன். நான் சொல்றத தட்டாம செய்யறவளா இருந்தா அதுவே போதும்.
மொத்தத்துல அன்பா பொறுமையா குடும்பத்தையே எடுத்து நடத்துற அளவுக்கு பொறுப்பான மருமகளா நீ இருக்கணும்.
மொத்தத்துல நான் சொல்றத கேட்டு நடக்கிற ஒரு அடக்கமான மருமகளா இருந்தா போதும்.
ஒரு பொண்ணு நினைச்சா எந்த கஷ்டத்தையும் கடந்து வர முடியும். எந்த சூழ்நிலையிலையும் நினைச்சத நடத்தி காட்ட முடியும். இதுக்கு நீ செய்ய வேண்டியது புகுந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரோட மனசுலயும் இடம் புடி. தப்பு நம்ம மேல கூட இருக்கலாம். இத நீ அப்பவே சொல்லிருக்க வேண்டியதானேன்னு என்னைக்காச்சும் எதுக்காச்சும் யாராச்சும் கேக்குற சூழ்நிலை வந்துச்சுன்னா நீ அனுசரிச்சு நடந்துக்கோ. நீ அமைதியா போ. என்னடா அண்ணி வந்து இப்படி பயமுறுத்துற மாதிரி சொல்றாளேன்னு நினைக்காத. இதெல்லாம் உனக்கு சும்மா சொல்ற அட்வைஸ். மத்தபடி நீ நல்ல விவரமான பொண்ணு, உனக்கே எல்லாம் தெரியும். கண்டிப்பா இந்த வாழ்க்கையில நீ ரொம்ப சந்தோஷமா இருப்ப.
செந்தில, சரவண என்னடா இலைக்கட்டு சரியா இருக்கா, பருப்பு வந்தாச்சா, பால் பாக்கெட் வாங்கியாச்சான்னு எல்லாத்தையும் போய் செக் பண்ணிட்டு இருக்கான்டா. இப்பதான் சத்தம் போட்டு போய் தூங்குடான்னு சொல்லிட்டு வந்தேன். நீங்களா அந்த வேலைய பொறுப்பா நின்னு பார்க்க மாட்டீங்களா?
நாங்க பாத்துக்குவோம்ப்பா. எங்களை நம்பாம அவனே போய் பார்த்தா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
செந்தில, ஆதி எங்கடா காணோம்?
என்னம்மா?
திருச்செந்தூர்ல இருந்து இசக்கி மாமா குடும்பத்தோட கிளம்பிட்டேன்னு இப்பதான்டா போன் பண்ணாரு. அவங்க வந்து சேர்றதுக்கு எப்படியும் நடுராத்திரி ஆயிடும். நான் ஓ நம்பரையும் ஆதி நம்பரையும் கொடுத்திருக்கேன்.
ஆ
பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குனதும் போன் பண்ணுவாங்க. யாராச்சும் ஒருத்தர் போய் கூட்டிட்டு வந்துருங்க. ஆ
சரிம்மா, நாங்க
பாத்துடா.
சரி.
பாத்துக்கிறோம்.
அத்தை, நீங்க சந்தியாவை பாத்தீங்களா?
ம், அவ அவ ரூம்ல தான் இருப்பா. ஏன் கேக்குற?
இப்பதான் நானும் பாத்துட்டு வரேன். இங்க வந்ததுல இருந்து நானும் கவனிக்கிறேன், அவ முகமே ஒரு மாதிரி சோகமா இருக்கு. கல்யாண பொண்ணுக்கான சந்தோஷமே அவ முகத்துல இல்ல. கவனிச்சிங்களா?
எனக்கு ஒண்ணும் அப்படி தெரியலையேம்மா. விடிஞ்சா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எல்லா பொண்ணுங்க மனசுலயும் ஒரு கலக்கம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பயத்தோட இருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
இல்லப்பா, அர்ச்சனா சொல்றது சரிதான். நான் கூட கவனிச்சேன், அவங்க முகத்துல சிரிப்பே இல்ல.
நிச்சயதார்த்தம் முடிஞ்சு மாலை மாத்தின உடனே டக்குன்னு மொத ஆளா கிளம்பி ஓடி போயிட்டா. சரவணன் மாமா முகத்தை கூட அவ பார்க்கவே இல்ல. அதான் கேக்குறேன்.
என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும்? அவளோட அப்பா அம்மா இறந்து இன்னும் ஒரு மாசம் கூட முழுசா முடியல. அந்த சோகம் அவளுக்கு இருக்காது?
இப்படி ஒரு நல்ல நாள்ல பெத்தவங்க கூட இல்லையேங்கிற ஏக்கம் அவளுக்கு இருக்காதா?
ஆமா சிவகாமி, நீ சொல்றது சரிதான். கண்டிப்பா அந்த ஏக்கம் அவளுக்குள்ள இருக்கும்.
நானே இத பத்தி அவகிட்ட பேசணும்னு தான் நினைச்சேன். ஆனா தேவையில்லாம நாமளே இந்த ஞாபகத்தை எல்லாம் கிளற வேண்டாமே நினைச்சேன். சரின்னு விட்டுட்டேன். பாவண்டா அவ பெத்த அம்மா அப்பாவை இழந்துட்டு அந்த தடைய மறையறதுக்குள்ள கல்யாணத்துக்கு வந்து நிக்கிறா. நீங்க பாட்டுக்கு எதையாவது நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
அப்படிலாம் இல்லத்த, அவளை பார்க்கும்போதே எனக்கு தோணுனத சொன்னேன்.
என்கிட்ட சொன்னதோட நிறுத்திக்கோ. சரவணன் காது பட சொல்லிடாத. ஏற்கனவே ஒரு தடவை கல்யாணம் நின்னு போயிருக்கு. சந்தியா சோகமா இருக்கான்னு சொன்னாலே போதும், ஒருவேளை அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நினைச்சாலும் நினைச்சிருவான். அதனால இந்த பேச்சை விட்டுட்டு போய் இருக்கிற வேலைய பாருங்க. ஏங்க உங்களை தான் தேடிட்டு வந்த, வாங்க வாங்க, கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆ ஆ சரிம்மா.
என்னங்க உங்க அம்மா, நான் அவ்வளவு சொல்றேன் நம்பவே மாட்டேங்கிறாங்க.
சரி வா அர்ச்சனா, போய் தூங்கலாம், தூக்க தூக்கமா வருது. ஏய், கீழே கிடக்கிற கண்ட கண்ட பேப்பர்லாம் ஏன் தொடுற? எந்த வைரஸ் எதுல இருக்குன்னு நமக்கு என்ன தெரியும்? தூக்கி போடு.
ம்
ஏய் தூக்கி போடுன்னு சொல்றேன், வாடி வா.
டேய் சக்கரை, நேத்து கடை மூடும்போது மிச்சம் இருக்கிற ஜாங்கிரி எடுத்து வீட்டில் ஃப்ரிட்ஜில் வைக்க சொன்னே, வச்சியா?
அண்ணா வச்சாச்சுண்ணா. அடுத்து
அந்த கடலை மாவு மூட்டை ஓட்டையா இருக்குன்னு சொல்லி வேற கோணியில வைக்க சொன்னே, வச்சியா?
அண்ணா நீலாம் ஒரு மனுஷனா இல்ல மனுஷனான்னு கேக்குறேன்.
டேய் இருடா, என்னடா பொசுக்குன்னு இப்படி கேட்டுப்புட்ட?
பின்ன என்னண்ணா, விடிஞ்சா கல்யாணம், இங்க வந்து கடலை மாவு மைதா மாவுன்னு பேசிட்டு இருக்க. சுத்த மாவுன நீ.
ம் தம்பி, வர வர ஓவரா போயிட்டு இருக்க. ஒரு நாள் உனக்கு இருக்குடி.
ஐயோ,
டேய் சக்கரை, இந்தா இது என்னன்னு கொஞ்சம் படியேன்.
இதெல்லாம் படிக்க தெரிஞ்ச நான் ஏன் உன் கடையில வேலை பார்க்க போறேன்? இந்த லெட்டரை உனக்காக படிக்கிறேன் தா.
ம்
என்னென்ன எல்லாம் தலைகீழ இருக்கு?
திருப்புடா.
ஆ ஆ இம்மா அம்மா, ஆ இப்பா அப்பா.
இதுக்கு நானே பரவாயில்ல.
ஆமா, நீ என்ன படிக்கவே இல்ல?
அப்ப எங்க வீட்டுல ரொம்ப கஷ்டம்டா. ரெண்டு தம்பிங்க, ஒரு தங்கச்சி, அப்பா அம்மா எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். யாராச்சும் ஒருத்தங்க வேலைக்கு போனா மற்றவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்கன்னு தோணுச்சு. அதான் நான் உன் வயசுல இருக்கும்போதே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ, அப்படின்னா எனக்கு உன் வயசு ஆகும்போது நானும் உன்ன மாதிரி கடை வச்சு பெரிய முதலாளி ஆயிடுவேனா?
<laughs> நீ போற போக்க பார்த்தா எனக்கே முதலாளி ஆனாலும் ஆயிடுவேன். ம் அம்மா இதோ வரமா.
சரவணா, இங்க வாடா.
டேய் வாடா.
ஆ சரிண்ணே. இது வேற.
நான் எழுதின லெட்டர் எங்கேயோ காத்துல பறந்து போய் கடைசியில என் கைக்கே கிடைச்சிருக்கு. இதை யார்கிட்டயும் சொல்லாத, உன் வலியும் வேதனையும் உனக்குள்ளேயே புதைச்சு வச்சுக்கோன்னு சொல்லாம சொல்ற மாதிரி இருக்கே.
வாங்க
வாங்க.
வணக்கம்மா.
உள்ள போங்க.
வாங்க ஆ வாங்க.
வாங்க. ஆ வாங்க.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
உள்ள போங்க.
வணக்கம்.
விக்கி.
என்னடா?
இதோ நிக்கிறான் பாரு, அவன் தான் வாளோட அண்ணன்.
ஆ வணக்கங்க.
இப்பயே கரெக்ட் பண்ணி வச்சுக்கடா.
பார்வதிக்கு மொத்தம் எத்தனை அண்ணன் தம்பிடா? எக்கச்சக்கமா இருப்பாங்க போல.
ஏ விக்கி, எனக்கு தெரிஞ்சு இப்போ கல்யாணம் வருது மூத்த அண்ணனுக்கு. ரெண்டாவது அண்ணனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. இதுதான் மூணாவது, நாலாவது ஆள் பார்வதி.
மொத்தம் நாலு பேராடா?
ஆ
ஆ வாங்க.
டேய், ஆளு பொறி உருண்டை மாதிரி இருந்துகிட்டு நாலு பிள்ளைங்களை பெற்றிருக்காரு பாரு.
சும்மா நினைக்காதடா, யார் கண்டா அந்த பொரிய உருண்டையே உனக்கு மாமனாரா வந்தாலும் வரலாம்.
ஆனா இன்னொரு வகையில பாசிட்டிவா எடுத்துக்கடா, உனக்கு பிறக்க போற பிள்ளைக்கு மூணு தாய்மாமன்.
டேய், அதுக்குள்ள தாய் மாமா வரைக்கும் போயிட்டியா? இதெல்லாம் ஓவர் மச்சான்.
வணக்கம்.
வாங்க, உள்ள போங்க போங்க.
வாங்க.
வணக்கம்.
ஆமாப்பா.
வணக்கம்.
வாங்க.
தம்பி, பிரச்சனை ஒண்ணும் இல்லல்ல?
வணக்கம்.
வாங்கம்மா வாங்க.
பொண்டாட்டி எதுவும் சொல்லலல்ல?
இல்லக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, பாத்துக்கலாம்.
இன்னும் ஒரு மணி நேரத்துல கல்யாணம் முடிஞ்சிரும். அது வரைக்கும் நீ உஷாராவே இரு. உன் பொண்டாட்டி உன் தங்கச்சி மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இரு.
வணக்கம் சார்.
சரியா, பாத்துக்கோ.
சரி.
என்ன ராதா, தம்பி கிட்ட என்ன ரகசியம்?
ஆ ரகசியம்லாம் ஒண்ணும் இல்ல சிவகாமி. தம்பி கிட்ட கவலைப்படாத, உன்னோட ஒரே தங்கச்சி நல்லபடியா வாழ்வா, நம்பிக்கையோட இருன்னு சொல்லிட்டு இருந்தேன். வேற என்ன நான் சொல்ல போறேன்?
இவங்க சந்தியாவோட ப்ரொஃபசர் ஆச்சே. சந்தியா படிப்பை பத்தி ஏதாவது பேசுனாங்கன்னா அவ்வளவுதான்.
அதோ அவர்தான் சந்தியா அண்ணன். அண்ணா இவங்க எங்க காலேஜ் ப்ரொஃபசர்.
வணக்கம்.
தெரியல.
வணக்கம் மேடம்.
வாங்க.
நீங்க சந்தியாவோட பிரதர் தானே?
ஆமா மேடம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
வாங்க. வணக்கம். உள்ள போங்க.
சந்தியா உள்ளதான் இருக்கா? உள்ள கூட்டு போமா.
ஆ சரிண்ணே, வாங்க மேடம்.
சந்தியா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா. நீங்க அமெரிக்கா போக ட்ரை பண்றதா கூட என்கிட்ட சொன்னா.
வணக்கம். வாங்க.
உங்களுக்காக தான் சந்தியா உள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்கா. நீங்க உள்ள போங்க.
வாங்க மேம், உள்ள போய் பார்க்கலாம்.
இருமா வரேன். நான் உள்ள போறேன்.
வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம்.
ஹலோ.
வணக்கங்க.
வணக்கம்.
யார் தம்பி இவங்க? பார்க்க பெரிய ஆபீசர் மாதிரி இருக்காங்க.
அது அவங்க காலேஜ் ப்ரொஃபசர், சந்தியாவுக்கு தெரிஞ்சவங்க.
ஓ பரவாயில்லையே, சந்தியா அதிகமா படிக்கலனாலும் படிச்சவங்களோட பழக்கம் வச்சிருக்கா.
இவங்க சந்தியா படிக்கிற காலேஜ் ப்ரொஃபசருங்கிற உண்மை தெரியாம பேசுறாங்க. தெரிஞ்சா அவ்வளவுதான்.